அம்மாகோபக்கார' அம்மாவின் பிள்ளையாக இருப்பது பெரும்பாலும் ஒரு மிகப்பெரிய வரமாகும். கடுமையானவர்களாக, வளைந்து கொடுக்காதவர்களாக, முரட்டுத்தனமாக தோன்றும் தாய்மார்கள் இருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் உணர்வீர்கள், அவர்களின் வலிமைதான் உங்களின் வலிமையை வார்த்தெடுத்தது என்று. எல்லாவற்றிற்கும் உங்களை கடிந்து கொண்ட அந்த அம்மா உங்களை உடைக்க முயற்சிக்கவில்லை. நீங்கள் எப்படி உடையாமல் இருக்க வேண்டும் என்று கற்பித்தார். மற்றவர்கள் அவர்களை அவர்கள் போக்கில் விடுங்கள் என்று சொன்னபோது அவள் கற்றுக்கொள் என்று சொன்னாள். அதன் காரணமாகவே எப்படி நிற்க வேண்டும், எப்படி முயற்சி செய்ய வேண்டும், எப்படி போராட வேண்டும் என்று நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். அவளுடைய கண்டிப்பு கொடுமை அல்ல, அது அச்சமற்ற அன்பு, நல்ல குணத்தை உருவாக்கும் ஒரு வகை அன்பு. அவள் சந்தோஷத்திற்காக தன் குரலை உயர்த்தவில்லை. உங்கள் திறமைக்கு குறைவான ஒன்றில் நீங்கள் திருப்தி அடைந்ததை பார்த்துதான் அவளுடைய மிகப்பெரிய பயமாக இருந்ததால் அவள் குரலை உயர்த்தினாள். அவள் குரலை உயர்த்தியதாலேயே நீங்கள் உங்கள் திறமையில் உயர்ந்தீர்கள். அவள் குரலை உயர்த்தியதாலேயே நீங்கள் உங்கள் குணத்தில் உயர்ந்தீர்கள். அவள் குரலை உயர்த்தியதாலேயே நீங்கள் உங்கள் வாழ்வில் உயர்ந்தீர்கள். ஒவ்வொரு திட்டலும் ஒரு கேடயம், ஒவ்வொரு கடுமையான பார்வையும் ஒரு பாடம். தான் சோர்வடைந்தாலும் உடையாத அந்த பெண் பலவீனமான குழந்தையை வளர்ப்பதில்லை. அவளுடைய கோரிக்கைகள் வழிகாட்டுதல். மேலும் அவளுடைய கடினத்தன்மை என்பது அன்பின் மிகவும் நேர்மையான வடிவம். அவளால் தான் உண்மையில் எது முக்கியம் என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். புரிந்தால் வாழ்க்கை உங்களுடையது. வாழ்த்துக்கள்.
இப்படி தான் எங்கள் அம்மா என்னை வளர்த்தாங்க. ஆனால் அப்போ அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஆனால் நான் ஒரு பேரண்ட் ஆனப்பறம் நானுமே அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப கடுமையான அம்மாவா எனக்கு புரிஞ்ச மாதிரி கண்டிப்பாக என் பிள்ளைகளுக்கும் ஒரு நாள் புரியுன்றதை நான் நம்புகிறேன். உங்கள் அம்மா ஃப்ரீயாக வளர்க்குறாங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா எப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.